Welcome to Vasara Craft. இன்றைக்கி வீடியோவில் பார்க்க போகிறது ஒரு ஹெல்த்தியான டிஷ் தான். இந்த சம்மருக்கு ஏற்ற கம்பங்கூழும் அதுக்கு சைட் டிஷ்ஷு கருவாட்டு தொக்கும் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இது ரொம்பவே டேஸ்ட்டாகவும் இருக்கும், ஹெல்த்தியாகவும் இருக்கும். இப்போ இந்த கம்பங்கூழ் பண்ணுறதுக்கு ஃபஸ்ட்டு கம்பு நல்லா கழுவிட்டு தூசிலாம் இல்லாமல் அது நல்லா த துணியில் போட்டு காய வச்சு எடுத்துக்கோங்க. அதெல்லாம் காயட்டும். தண்ணி இல்லாமல் காஞ்ச உடனே மிஷினில் கொடுத்து அரைச்சிக்கோங்க. நீ கொஞ்சமாக இருந்தால் வீட்டில் நீங்கள் மி மிக்சி ஜாரில் கூட அரைச்சிட்டு சளிச்சு எடுத்துக்கலாம். நான் மொத்தமாக அரைச்சி வச்சுக்கிட்டேன் ஒரு கிலோவுக்கு. இப்போ இதில் வந்து நான் ஒரு கப் அளவுக்கு எடுத்துக்கிறேன். நான் இன்றைக்கி ரெண்டு பேர் சாப்பிட்ற அளவுக்கு செய்கிறனால ஒரு கப் அளவுக்கு எடுத்திருக்கேன். இப்போ இதுக்கு வந்து இப்போ ரெண்டு கப் அளவுக்கு தண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இது கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நல்லா கட்டிகள் இல்லாமல் கரைச்சிக்கோங்க. நீங்கள் ஃபோர்க்கு இல்லைன்னா இந்த மாதிரி பிளெண்டர் வச்சு கரைச்சிங்கன்னா ஈஸியாக இருக்கும். கட்டி இல்லாமல் கரைச்சிக்கோங்க. வெயில் காலம் ஆரம்பிச்சிட்டாலே பல பேர் தேடி போகிறது கடையில் கிடைக்கிற அந்த சாஃப்ட் ட்ரிங்க்ஸ் தான். அந்த மாதிரி பாட்டிலில் கிடைக்கிற ட்ரிங்க்ஸ் எல்லாம் குடிக்கக்கூடாது. அதுக்கு பதில் நீங்கள் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். குழந்தைங்களையும் இதை குடிக்கிறதுக்கு பழக்கம் பண்ணிங்கன்னா ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கும். இந்த மாதிரி நல்லா தண்ணியாக கரைச்சிக்கோங்க. இப்போ மொத்தம் வந்து எனக்கு ரெண்டே கால் கப் அளவுக்கு தண்ணி நான் இதில் ஆட் பண்ணியிருக்கேன். இது அப்படியே நைட்டு ஃபுல்லாக விட்டுருங்க. இப்போ காலையில் நம்ம எடுத்து பார்த்தோம்னா நல்லா புளிச்சு வந்திருக்கும். நம்ம ஏற்கனவே கேழ்வரகு கூழ் எப்படி பண்ணுவோமோ அதே மாதிரி தான் ப்ரொசீஜர் இதுக்கு. பாருங்கள், நல்லா கலக்கி விட்டுக்கோங்க. இப்போ செய்ய ஆரம்பிக்கலாம். இப்போ இந்த கூழ் செய்கிறதுக்கு அஞ்சு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். ஒரு கப்பு மாவு எடுத்திருக்கோம். ஏற்கனவே ரெண்டு கப்பு ரெண்டே கால் கப்பு அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கோம். இப்போ வந்து இந்த மாவு வேகிற அளவுக்காக ஒரு அஞ்சு கப் அளவுக்கு சேர்த்துக்கலாம். இப்போ இது கூட நம்ம கூழுக்காக அரிசி பச்சரிசி நொய் சேர்ப்போம். ஆனால் இன்றைக்கி பச்சரிசிக்கு பதில் நான் குதிரைவாலி அரிசியை ஒரு கால் கப் அளவுக்கு எடுத்திருக்கேன். எடுத்துகிட்டு நல்லா அதை அலசிக்கோங்க. ஒரு மூணு நாலு தடவைக்கு மேலே நல்லா அலசிக்கோங்க. ஏன்னா அது நிறைய தூசி இருக்கும். கல் எதுன்னு இருந்தாலும் அதை ரிமூவ் பண்ணிவிடுங்க. இப்போ இந்த அரிசி இதில் சேர்த்துக்கலாம். தண்ணியில் சேர்த்துட்டு நல்லா அதை வேக விடணும். இந்த குதிரை அரிசி சீக்கிரமாக வெந்துடும். இதுக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கிறேன் நான். சேர்த்துட்டு வேக விடுங்க. இது வே கொதிக்கும் போதும் அந்த நுரையெல்லாம் எடுத்துடுங்க. இப்போ வெந்துடுச்சான்னு பார்க்கலாம். இன்னும் கொஞ்ச நேரம் வேகணும். இது இன்னும் ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் இருக்கட்டும். இப்போ நல்லா வெந்துடுச்சுன்னா பார்க்கலாம். இப்போ இந்த டைம் நல்லா வெந்துடுச்சு. நல்லா வெந்த உடனே இப்போ வந்து நம்ம கரைச்சி வச்சுருக்கிற அந்த கம்பை இதில் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நல்லா கலரி கொடுக்கணும். அந்த மாவு வந்து நல்லா வேகணும். ஏன்னா முதல்லயே இப்போ அரிசி வெந்துடுச்சு. இப்போ மாவு வந்து நல்லா வேகணும். நம்ம ஊற்றின தண்ணி கரெக்டாக இருந்துச்சு பாருங்கள். அரிசி வேகிறதுக்கும் இப்போ இந்த மாவு வேகிறதுக்கும் சரியாக இருக்குது. நல்லா அடி ஒட்டாமல் கிளறிட்டே இருக்கணும்.
ஒரு அஞ்சுலேருந்து ஒரு பத்து நிமிஷத்துக்கு நல்லா கழுவிட்டே இருங்க. நல்லா மாவு வெந்துடுச்சுன்னா செக் பண்ணிக்கோங்க. தண்ணியில் கையை நனைச்சிட்டு தொட்டு பார்த்தீங்கன்னா கையில் ஒட்டாமல் இருக்கும். இப்போனா ரெடி ஆயிடுச்சுன்னு அர்த்தம். இப்போ ஓரத்தில் வலிச்சு போட்டுட்டு இதை இறக்கி ஆற வச்சுருங்க. இப்போ கருவாடு தொக்கு எப்படி பண்ணுறது பார்க்கலாம். இன்றைக்கி நான் கருவாடு தொக்கு பண்ணுறதுக்கு நெத்திலி கருவாடு எடுத்திருக்கேன். ஃபஸ்ட்டு நல்லெண்ணெய் ஊற்றிட்டு கடுகு பருப்பு போட்டு அது பொரிஞ்ச உடனே நறுக்குன வெங்காயம் சேர்த்துக்கோங்க. அது கூட ஒரு பூண்டு ஒரு அஞ்சாறு பல் பொடியை நறுக்கிட்டு அதையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இது கொஞ்சம் நல்லா வதங்கணும். வதங்கும் போது கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். ஒரு தக்காளி, சின்ன சைஸ் தக்காளி சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு இதையும் வதக்கி விடுங்க. தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்திங்கன்னா கொஞ்சம் சீக்கிரமாக வதங்கும். இப்போ நல்லா வதங்கிடுச்சு பாருங்கள். தக்காளியெலாம் நல்லா சாஃப்ட் ஆகிடுச்சு. இப்போ மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். மஞ்சத்தூள் நல்லா கலந்து விட்டுட்டு நம்ம கழுவி வச்சுருக்கிற இந்த நெத்தி கருவாடை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதையும் நல்லா க கலந்து விட்டுக்கோங்க. இப்போ இந்த கருவாடுக்கு பதில் நீங்கள் துண்டு கருவாடு கூட சேர்த்துக்கலாம், வாழை கருவாடு. இப்போ தேவையான மிளகாத்தூள் சேர்க்குறேன். குழம்பு மிளகாத்தூளும் கொஞ்சம் தனி மிளகாத்தூளும் சேர்த்துக்கிறேன். சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. ஒரு ரெண்டு நிமிஷம் எல்லாம் கலந்து விட்டுட்டு கொஞ்சம் கரைச்சி வச்சு புளி தண்ணியும் கொஞ்சம் தேங்காய் பாலும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ தொக்குன்றனால தண்ணி ரொம்ப அதிகமாக சேர்க்கலை. இப்போ உப்பு செக் பண்ணிவிட்டு உப்பு தேவைன்னா சேர்த்துட்டு மூடி போட்டு நல்லா குக் பண்ணுங்கள். இப்போ ரெடி ஆகிடுச்சு. ஒரு பத்து நிமிஷத்துலேயே சூப்பராக கருவாடு தொக்கு ரெடி. இந்த கம்பங்கூழுக்கும் கருவாடு தொக்குக்கும் ரொம்ப சூப்பர் காம்பினேஷனாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், பார்க்கவே எவ்வளோ நல்லா இருக்குன்னு. ஸோ சொன்ன மாதிரி நெத்திலி கருவாடுக்கு பதில் நீங்கள் வாழை கருவாடில் கூட செய்யலாம். இப்போ கூழ் வந்து கரைச்சிக்கலாம். நம்மளுக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ மட்டும் எடுத்துக்கலாம். நான் ஒரு ரெண்டு கரண்டி அளவுக்கு எடுத்திருக்கேன். ஒரு நாலு கிளாஸ் வரும். மீதியை நீங்கள் ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். ஒரு ரெண்டு நாளைக்கு மட்டும் வச்சுக்கோங்க. அதுக்கு மேலே வச்சிங்கன்னா அது ரொம்ப புளிப்பாயிடும். அதனால் எப்போவுமே ரொம்ப நாள் ஸ்டோர் பண்ணாதீங்க எதையும். இப்போ தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு தயிர், நறுக்கின வெங்காயமும் சேர்த்துக்கோங்க. சின்ன வெங்காயமாக இருந்தால் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ என்கிட்ட இது இல்லைனால பெரிய வெங்காயம் போட்டிருக்கேன். இது நீங்கள் உப்பு வேணால் தேவைன்னா போட்டுக்கோங்க. நம்ம ஏற்கனவே சேர்த்துருக்கோம். இதுக்கு பத்தலைன்னா பார்த்து சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை அப்படியே குடிக்க வேண்டியது தான். இதுக்கு சைட் டிஷ்ஷு கருவாடு தொக்கு தான் வைக்கணும்னு இல்லை. நீங்கள் ஊறுகாய் கூட ஓகே தான். இல்லைன்னா மிளகாய் வத்தலோ சுண்டை வத்தல் கூட ரொம்ப சூப்பராக இருக்கும். நான் ஏற்கனவே என் சேனலில் நிறைய சிறுதானிய ரெசிபி போட்டிருக்கேன். அதோட லிங்க்கை டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், பார்த்து செக் பண்ணிக்கோங்க. இந்த கம்மங்கூழ் ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.